ஆனா சீமான் அவர்களுடைய தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னமும் மேதகுவை பற்றி பேசி பேசி நாங்க தான் உயிர்ப்புடன் வச்சிருக்கிறோம், ஈழ மக்களுடைய பிரச்சனைகளை பேசி பேசி நாங்க தான் வந்து உயிர்ப்புடன் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்களே.
உயிர்ப்புடன் வைத்திருப்பதால் அவர் என்ன நன்மையை தமிழ ஈழத்தமிழர்களுக்கு செய்து விட்டார்? உண்மையில் சீமான் இந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் சீமான் கொண்டு வரப்பட்டதே புலம்பெயர் தேச மக்கள் ஒரு அணியில் திரண்டு விடாமல் இருப்பதற்காக உடைக்கப்பட்ட செய்யப்பட்ட ஒரு சதி. புலம்பெயர் அமைப்புகள் மக்களின் நிதியை மடை மாற்றுவதற்காகவும் அவர்கள் ஒரு அணியில் திரண்டு விடக் கூடாது என்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட மாயை. அந்த மாயை வந்து கடந்த பதினைந்து வருடங்களாக பல புலம்பெயர் அமைப்புகளையும் மக்களையும் ஏமாற்றியும் திசை திருப்பியும் இருக்கின்றது. அதில் இலங்கை புலனாய்வுத்துறையாக இருக்கலாம், இந்திய புலனாய்வுத்துறையாக இருக்கலாம், கடும் வெற்றி பெற்றது என்றுதான் கூறலாம். ஆனால் தற்சமயங்களில் அது மெல்ல மெல்ல அது இழக்கப்பட்டு வருகின்றது. மக்களுக்கு ஓரளவு புரிகிறது, நாங்கள் ஏமாற்றப்படுகிறோம், நாங்கள் மடைமாற்றப்பட்டிருக்கிறோம் கடந்த பதினைந்து வருடங்களாக என்று. இப்ப உயிர்ப்புடன் வைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார். அங்குள்ள அகதி, அதாவது ஈழத்தமிழ் அகதிகளுக்கு ஒரு ஒரு கடவுச்சீட்டு எடுப்பதை கூட அங்கு பிரச்சனையாக இருக்கின்றது. ஒரு பாடம் பள்ளி படிப்பதற்கு கூட கடினமாக இருக்கின்றது. அவர்களை மீள்குடியேற்றுவதில் கூட எதுவும் செய்யவில்லை. மீனவர் பிரச்சனையை பாருங்கள். அந்த போரினால் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்துல ஆஹ் ஐம்பதனாயிரம் குடும்பம், ரெண்டரை லட்சம் மக்கள் சாப்பிட வழி இல்லாமல் இருக்கிறார்கள். நாலு தசம் நான்கு பில்லியன் டாலர்கள் பெறுமதியான மீன்களை இந்திய மீனவர்கள் அள்ளி செல்கிறார்கள். சீமான் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாரா என்றால் இல்லை. இன்னும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற நிதியை பெறுவதற்கு ஏ கே செவன்டி போரை சொல்கிறார், அல்லது M sixteen two nought three லோஞ்சரை வைத்துக் கொண்டு என்று எல்லாவற்றையும் ஒரு ஏமாற்று பேர் வழியாக இருப்பதை புலம்பெயர் தேசத்தை பொறுத்தவரையில் பெருமளவான மக்களுக்கு இப்போது ஓரளவு உண்மை புரிகின்றது. மெல்ல மெல்ல அதிலிருந்து வெளியேறுகிறார்கள். அண்மையில் கூட லண்டனில் உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி ஏதோ ஒரு கூட்டம் ஒன்றை வைத்திருந்த ஐம்பதுக்கும் குறைவானவர்கள் தான் அதில் கலந்து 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 கொண்டிருந்தார்கள். விடுதலை புலிகளோ அல்லது ஈழத்தமிழ் மக்களோ ஒருபோதும் இந்தியாவின் உள் உள் விவகாரங்களில் தலையிட்டதும் இல்லை, அரசியலில் தலையிட்டதும் இல்லை.